அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாத நோன்பு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு வைக்கிறவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 1901 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் புனிதமான ரமலான் என்ற மாதம் முழுவதும் நோன்பு நோற்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் கட்டாய கடமையாகும். பகுத்தறிவுள்ள, பருவமெய்திய சக்தியுள்ள ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மக்கள் மீது கட்டாய கடமை என்று இஸ்லாம் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் எனக்கு நற்பயன் வழங்கக்கூடிய ஒரு செயலை எனக்கு கட்டளையிடுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நோன்பை பற்றி பிடித்து கொள்வீராக, ஏனெனில் அந்த நோன்பு என்ற வணக்கத்திற்கு நிகராக வேறு எதுவுமே இல்லை என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சுனனுன் நசாயி என்ற நூலிலே 2191 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மாதங்களில் ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பதை குறித்து தெளிவானதொரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தூய்மையான உள்ளத்தோடு ரமலான் மாதத்தை வரவேற்று உள்ளத்தில் யாரை பற்றியும் எந்த விதமான பகையும் பொறாமையும் இல்லாத நிலையில் இந்த புனித ரமலான் மாதத்தை வரவேற்பது மிகப்பெரிய பாக்கியத்திற்குரியது என்றும் இந்த நோன்பு குறித்து உண்டான ஆர்வமூட்டுகின்ற செய்திகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றன.
பாவங்கள் இல்லாத நிலையில் ரமலான் மாதத்தை நாம் அடைந்து கொண்டு அந்த ரமலான் மாதத்திலே ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் சிக்காமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து சிறந்ததொரு முறையிலே ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பது, அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது, இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை புனிதமான ரமலான் மாதத்தின் நோன்பு காலத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறோம். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே புனிதமான ரமலான் மாதம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இந்த ரமலான் மாதத்திலே துப்புரவான பகுத்தறிவுள்ள பருவமெய்திய சக்தியுள்ள ஒவ்வொரு முஸ்லீம் ஆண் பெண் மீது இந்த நோன்பு ஒவ்வொரு வருடமும் ரமலான் மாதம் முழுவதுமாக கடமை என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. அவைகளை புரிந்து கொண்டு தற்போது வந்திருக்கக்கூடிய புனிதமான ரமலான் மாதத்தை முழுமையான முறையிலே அடைந்து கொண்டு அதிகம் அதிகம் நன்மைகள் செய்து கொண்டு அல்லாஹுடைய நேசத்தையும் நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லோர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.